மயக்கிடும் வஞ்ச
மயக்கிடும் வஞ்ச
புலனைந்தின் வழியடைத்தமுதே.
புலனை
புலன்னா அஞ்சு புலன்பா, சரியா? அந்த வழியை அடைச்சிடணும். என்ன வழியை அடைச்சிட்டு உன் மேல சிந்திக்க வையே. இந்த உலகத்து மேல இந்த புலன்கள்லாம் போகுது. புலனடை புலனைந்தின்
புலனைந்தின் வழியடைத்து அமுதே
வழியடைத்து அமுதே ஊறி நின்றென்னுள்
ஊழி
எழு பரஞ்சோதி
எழு பரஞ்சோதி
உள்ளவா கா உள்ளவா சொல்லு
உள்ளவா
காண வந்தருளாய்
காண வந்தருளாய்
தேரலின் தெளிவே
பேரலை தெளிவே
சிவபெருமானே
சிவபெருமானே
திருப்பெருந்துறையுறை
திருப்பெருந்துறையுறை சிவனே
சிவனே ஈரிலா பதங்கள்
ஈரில்லா பதங்கள்
யாவையும் கடந்த
யாவையும் கடந்த
இன்பமே
இன்பமே
என்னுடைய அன்பே.
என்னுடைய அன்பே.
திருவெம்பாவை வருது இல்லையா? அதுல ஒரு பாட்டு நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். வீட்டுல போய் எல்லாம் பாருங்க, திருவெம்பாவைன்னு பாட்டா வரும். அதுல ஒரு பாட்டு மெமரி பண்ணிக்க, சரியா? முதல் பாட்டு, ஆதியும் அந்தமும்
ஆதியும் அந்தமும்
எல்லா அரும்பெரும்
எல்லாரும் பெரும்
சோதியை பாட
சோதியை யாம் பாட
ஏட்டையும் வாழ் தடங்கண்
ஏட்டையும் வாழ்த்தடங்கன்
மாதே வளருதியோ
மாதே வளர்த்தியோ
வன் செவியோ நின் செவிதான்.
வன் செவியோ நின் செவிதான்.
இதுக்கு கண்ணுன்னு பேரு. இதுல சென்டர்ல ஒரு பாவை இருக்கு, அதுக்கு பாவைன்னு பேரு. எம்பாவைன்னும் போது கண்ணுன்றதுக்கு இந்த கண்ணையும் குறிக்கும். அதுக்கு அகராதியில பேரு அறிவுன்னு பொருள் இருக்கு. கண்ணுக்கு என்ன இன்னொரு பொருள்?
அறிவு
உன் அறிவு மணியை எழு எழுப்பிக்கிற. எவ்வளவு சீக்கிரம் நீங்க அனுஷ்டானம் பண்ணி இது அந்த அக்குமா, இதுக்கு பேர் அக்குமாலை. ஞானசம்பந்தர் சொல்றாரு, நெக்குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்த அக்குமாலை ஒரு அங்கையில் எண்ணுவார். அம்னா அழகு. இது என்ற கை அம் கை, அழகு கை. இது என்னாத கை? அழகில்லாத கை. அப்ப ஈதல் இசைப்பட வாழ்தல்
இதழ் இசைப்பட
அது வல்லது
அது
அதுவல்லது ஊதியமில்லை உயிர்க்கு.
ஊதியம் இல்லை உயிர்க்கு. அப்போ.